இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் என்னன்னா, உலக அதிசயங்களை மிஞ்சும் இந்தியாவின் அதிசய கோயில்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே நீங்க எந்த கோயிலுக்குலாம் அடிக்கடி போவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நம்பர் 1, ஒடிசால இருக்கிற கொனக்சன் டெம்பிள். கிட்டத்தட்ட 750 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு காலத்தோட ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. இந்த கோயில் உள்ள 7 குதிரைகள் சேர்ந்து 24 சக்கரங்கள் இருக்கிற மிகப்பெரிய தேரை இழுத்துட்டு போற மாதிரியான ஒரு அமைப்பும் இருக்குது. இந்த கோயில்ல செதுக்கப்பட்டிருக்கிற 7 குதிரைகள் வாரத்தோட 7 நாட்களையும் 24 சக்கரங்கள் ஒரு நாள்ல இருக்கிற 24 மணி நேரத்தையும் குறிக்குது. இதுல அதிசயம் என்னன்னா, அந்த காலகட்டத்துல நேரத்தை சூரியனை பார்த்து 8 சாமங்களா தான் வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. கடிகாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோவில்ல ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தாங்கிறதுக்கு எப்படி கணிச்சு சிம்பாலிக்கா தேர் சக்கரங்கள் மூலமா உணர்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேர் சக்கரங்களோட உள்பக்கமா இருக்கிற இணைக்கும் பாலங்கள் மேல வெளிச்சம் உருவாக்குற நிழல் மூலமா நேரத்தை தெரிஞ்சுக்க முடியுங்கிற நம்பிக்கை இன்னைக்கும் அந்த கோயிலை சுத்தி இருக்கிற மக்கள் கிட்ட இருக்குது. நம்பர் 2, ஆந்திரால இருக்கிற வீரபத்ரர் கோவில். கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவில் மண்டபத்துல சரியா 70 தூண்கள் இருக்குது. ஆனா அதுல ஒரு தூண் மட்டும் தரையை தொடாம மண்டபத்தோட மேல் பகுதியை ஒட்டிட்டு இருக்கிறதா பேசிக்கிறாங்க. இந்த இமேஜை பார்த்தா அது உங்களுக்கே தெரியும். 1910வது வருஷம் இந்த பில்லரை ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர் தரையோட சேர்க்க முயற்சி பண்ணும்போது மொத்த பில்டிங்கும் ஆட்டம் கொடுத்துச்சு. அந்த முயற்சியை அவர் அதோட கைவிட்டுட்டார். சம்பந்தமே இல்லாம இந்த தூணியே தொங்கு அமைப்புல கட்டப்படணும். 69 தூண்கள் தரையோட சேர்ந்து இருக்க இந்த ஒத்த தூணை அசைக்கும் போது மட்டும் மொத்த கட்டிடமும் ஏன் பாதிக்கப்படணும்? இது ரெண்டுமே இன்னைக்கு வரைக்கும் மர்மமாவே இருக்குது. நம்பர் 3, தமிழ்நாட்டுல இருக்கிற தஞ்சை பெரிய கோயில். 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோயில்ல 216 அடி உயரம் உள்ள கோபுரம் இருக்குது. அதிசயம் என்னன்னா, இந்த கோபுரத்தோட உச்சியில 80 டன் எடையுள்ள ஒரு கும்பம் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா 1000 வருஷத்துக்கு முன்னாடி கருவிகள் எதுவுமே ப்ராப்பரா இல்லாத காலகட்டத்துல 80 டன் எடை உள்ள இந்த பாறையை தமிழர்கள் 216 அடி உயரம் வரைக்கும் எப்படி தூக்கி வச்சாங்கன்னு யாருக்குமே தெரியாத மர்மமாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை கட்ட கிட்டத்தட்ட 1,30,000 டன்ஸ் ஆஃப் கிரானைட்ஸ் கற்களை உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஆனா இவ்வளோ கிரானைட்ஸும் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ரெக்கார்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. நம்பர் 4, சிதம்பரத்துல இருக்கிற தில்லை நடராஜர் கோவில். கிட்டத்தட்ட 25 வருஷமா, அதாவது 1175ல இருந்து 1200வது வருஷம் வரைக்கும் கட்டப்பட்ட இந்த கோவில் அறிவியலையும் மனித வாழ்வியல் ரகசியங்களையும் பிரதிபலிக்கிற ஒரு கோவிலா இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வருது. இன்னைக்கு அறிவியலாளர்கள் பூமியின் காந்தப்புலத்தோட மைய பகுதியை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அதை சிதம்பர நடராஜரோட பாதத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலை கட்டின தமிழர்களுக்கு காந்தப்புலத்தின் மையத்தை பத்தி எப்படி தெரிஞ்சிருக்கும்? இந்த இடத்துல எப்படி அவங்க கரெக்டா நடராஜர் சிலையை அவங்க நிறுவி வச்சாங்க? இதுக்கான கேள்விகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் விடையே தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த கட்டட அமைப்புல சரியா 9 நுழைவாயில் இருக்குது. இந்த 9 நுழைவாயில்கள் மனித உடம்புல இருக்கிற 9 துவாரங்களையும் கோவில் கோபுரத்துல பதிக்கப்பட்டிருக்கிற 21,600 தங்க தகடுகளையும் ஒரு மனிதனோட ஒரு நாளைக்கான சராசரி மூச்சு விடுற எண்ணிக்கையை குறிக்குது. மொத்தத்துல சிதம்பர நடராஜர் கோவில் பழந்தமிழர்களோட அறிவியலையும் வாழ்வியல் புரிதலையும் இன்னைக்கும் வெளிப்படுத்திட்டே இருக்குது.
நம்பர் 5, மகாராஷ்டிரால இருக்கிற கைலாசா கோவில். கிட்டத்தட்ட 8ஆம் நூற்றாண்டுல இப்போல இருந்து 1800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின இந்த ஒரு கோவில் ஆர்கிடெக்சரல் மிஸ்ட்ரினே சொல்லலாம். 82 மீட்டர் நீளமும் 42 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த ஒரு பிரம்மாண்டமான கோவில் முழுக்க முழுக்க ஒரே பாறையால உருவாக்கப்பட்டிருக்குது. இதை விட பெரிய அதிசயம் என்னன்னா, இதுவரைக்கும் கட்டப்பட்ட எல்லா குடைவரை கோயில்களும் முன்புறமா இருந்துதான் செதுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் லேயர் பை லேயரா மேல்புறமா இருந்து செதுக்கப்பட்டு அடி வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டது. அப்படி பார்த்தா இந்த கோவில்ல முதல்ல உருவாக்கப்பட்டது அதோட கோபுரமா தான் இருக்கும். இதை விட ஆச்சரியமான விஷயம், ஒரே கல்லுல உருவாக்கப்பட்ட இந்த கோவில்ல ஏதாச்சும் ஒரு சிற்பம் தவறா போய் இருந்தா கூட மொத்த கோவிலும் அதோட அர்த்தத்தை இழந்திருக்கும். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 4 லட்சம் டன்ஸ் இந்த மலையில குடையப்பட்டு தனியா எடுக்கப்பட்டு தான் இந்த கோவில உருவாக்கப்பட்டிருக்குது. வெறும் கடப்பாறை சுத்தியல் உளியை மட்டுமே வச்சு 17 வருஷத்துல இந்த கோவிலை அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் எப்படி கட்டி முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத கேள்வியா தான் இருக்கு. இது வரைக்கும் பார்த்த கோவில்கள்ல நீங்க எந்த கோவிலுக்கெல்லாம் போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பை.